வரவுக்குள்ளதான் செலவு இருக்கணும். இது இந்தியர்களோட பாரம்பரிய பழக்கம். ஆனா இப்பெல்லாம் கடன் வாங்கியாவது செலவு செய்யறது தான் ஃபேஷன்னு நினைக்கிறாங்க. இதைத்தான் வெளிக்காட்ட இருக்கு தனியார் நிறுவனங்களின் ஆய்வுகள். How India spends a deep dive into consumer spending behaviour அப்படின்ற தலைப்புல தனியார் நிறுவனங்கள் ஆய்வு ஒன்றை நடத்தி இருக்காங்க. india முழுவதும் நகரங்கள் முதல் பெருநகரங்கள் பகுதி வரை மாதத்திற்கு இருபதாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் வரையிலான வருமானம் ஈட்டும் முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழில்நுட்ப ஆர்வமுள்ள நுகர்வோரிடம் விரிவான ஆய்வு நடத்தப்பட்டிருக்கு. அதுல இந்தியர்கள் தங்களோட சம்பளத்துல முப்பத்தி ஒன்பது சதவீதத்தை கடனை திருப்பி செலுத்தவும் காப்பீட்டுக்கான பிரீமியத்தை செலுத்தவும் பயன்படுத்துவது தெரிய வந்திருக்கு. ஆரம்ப நிலை பணியாளர்கள் தங்களோட சம்பளத்துல முப்பத்தி நான்கு சதவீதத்தையும், நீண்ட கால பணியாளர்கள் நாற்பது சதவீதத்தையும், நடுத்தர வருமானம் உடையவர்கள் நாற்பத்தி நான்கு சதவீத தொகையையும், அதிக வருமானம் பெறுபவர்கள் நாற்பத்தி ஆறு சதவீத தொகையையும் மாதாந்திர தவணையா செலுத்துவதா தனியார் நிறுவனங்களின் ஆய்வுகள் சொல்லுது. கடனை திருப்பி செலுத்துவது, காப்பீட்டுக்கான பிரீமியத்தை செலுத்துவது கட்டாயம் செலவுகளா வகைப்படுத்தப்பட்டிருக்கு. விருப்ப செலவுல பெரும்பாலான தொகை, அதாவது ஆடை அலங்கார பொருட்களுக்கு அறுபத்தி மூன்று சதவீதம் செலவிடப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மீதி ஆன்லைன் கேமிங்கிற்கு பதினான்கு சதவீதமும், உணவு ஆர்டர் செய்வதற்கு பதிமூன்று சதவீதமும், பொழுதுபோக்கிற்கு மூன்று சதவீதமும், மது அருந்த மூன்று சதவீதமும், பயணம் மேற்கொள்ள ஒரு சதவீதமும், பிற செலவுக்காக மூன்று சதவீதமும் செலவு செய்வதா ஆய்வின் முடிவுல தெள்ளந்தெளிவா காட்டியிருக்கு. பெரும்பாலான நகரங்கள்ல யூபிஐ போன்ற பரிவர்த்தனைகளின் கட்டணங்களும் செலவினங்கள்ல முக்கிய பங்கா இருந்துட்டு இருக்கு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தனிநபர்கள் தங்களோட வருமானத்துல முப்பத்தி மூன்று சதவீதத்துக்கும் அதிகமான தொகையை இஎம்ஐக்களை செலுத்துவதற்கு ஒதுக்குகிறார்கள் அப்படின்ற தகவல் இந்த ஆய்வின் மூலமா நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு. மாசம் மாசம் emi கட்டுறவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க.